Hello viewers, welcome to our channel. வாழ்க வளமுடன் நலமுடன். இன்றைக்கி நம்ம சறுக்கு மரத்தினுடைய அடுத்த போர்ஷன்மா. ஓகே, இந்த இதில் வந்து இப்படி போட சொல்லியிருப்பேன். சிங்கிள் லைனு இந்த பக்கமும் இந்த பக்கமும் போட்டு நடுவில், அதே போல் இந்த கார்னர்லேயும். ஓகே, இப்படி இருக்கிறது. இந்த பலகை போட்டிருப்பீங்க. ஏழு கூட போடலாம், ஆறுன்னு சொல்லியிருப்பேன். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஏழு கூட போடலாம். கொஞ்சம் அகலமாக இருந்தால் தப்பு கிடையாது. அடுத்தது என்ன சொல்லியிருப்பேன்னா, ஸ்டெம்மு சொன்னேன். இந்த மாதிரி பல்லாங்குழிக்கு போட்டால் போல் இப்படி ஸ்டெம்மு ரெண்டு போட்டுருக்காங்கன்னு. ரெண்டு ஸ்டெம்மு தனியாக போட்டுட்ருக்கவங்களுக்கு பிரச்சனை இல்லை. இல்லை நாங்கள் இன்னும் ஸ்டெம்மை ஸ்டார்ட் பண்ணல, போடலை அப்படின்னு சொன்னால் இந்த பலகையை போட்டு இப்படி ஜாயின் பண்ணுவீங்க இல்லையா? ஜாயின் பண்ணும்போது இங்கே இப்படி ஒரு இடத்துல முடியும் இல்லையா மணி, அந்த ஒயரை அப்படியே கோர்த்து இந்த கீழே இப்படி வச்சிங்கன்னா இப்படி கீழே ஒரு ரோ வருதுல்ல, அந்த ரோலை முதல் மணிக்கு எடுத்துகிட்டு வந்துடுங்க ஒயரை. இதில் அப்படியே நீங்கள் கண்டினியூ பண்ணலாம் அந்த ஸ்டெம் இது. சரியா? பார்த்தீங்களா? இப்போ ஒரு இது வந்துருச்சா? இதே போல் நான் எத்தனை போட சொன்னேன்?
இதிலிருந்தே ஸ்டார்ட் பண்ணுறதா இருந்தால் இருபது போட்டுடுங்க. தனியாக ஸ்டெம்மு போட்டு ஜாயின் பண்ணுறதா இருந்தால் பத்தொம்போது போட்டு இருபதாவது இந்த நாலு மணியோடு இப்படி நம்ம ஜாயின் பண்ணணும். இங்கேயே ஸ்டார்ட் பண்ணுறதா இருந்தால் இப்படியே கண்டினியூ. இப்போ நம்ம ஒன்று போட்டோமா, இன்னும் பத்தொம்போது அப்படியே. ஓகேங்களா? இங்கே ரெண்டு அதே போல் இந்த ஸ்கொயர் இந்த பக்கம் இப்போ இங்கே இருக்கிறதுல பாருங்க ரெண்டு உயரம் போட்டிருக்கோம். இதே போல் அப்போ இன்னும் பதினெட்டு போடணும். இதே போல் இந்த ஒன்று ரெண்டு மூணு நாலு இந்த நாலு மணிக்கும் அதே போல் போடணும். சரியா? இப்போ அதுக்குள்ளே நம்ம இந்த மேலே இப்படி பசங்க இப்படி பிடிச்சிப்பாங்க இல்லையா, இதோ இதை நம்ம போடுவோம். ஓகேவா? ஒரு ஒயர் எடுத்து நல்லா கவனிச்சுக்கிடுங்கம்மா. இந்த எக்ஸ்ட்ரா இப்படி போட்டிருக்கோமே அது இல்லை, இந்த பலகை போட்டிருப்போம்ல, பலகையில் முதல் மணி வரும்ல அந்த ஏழு இதில், அந்த மணியில் ஒயர் விட்டுக்கிடுங்க. ஓகே, நான் எல்லாம் கலந்தா போல் கொடுக்க போகிறேன். அதனால் இதை பாருங்கள், இந்த கலர் ஃபஸ்ட்டு, அந்த பலகை போட்ட கலர் ஃபஸ்ட்டு, அப்புறம் அந்த ஜாயின் பண்ண பிங்க்கு, மறுபடியும் இந்த பலகை கலர். ஓகே, இப்போ இங்கே ஜாயின் பண்ணிருப்போம்ல, ரெண்டு பலகையை போட்டு ரெண்டு சைஸ் போட்டு ஜாயின் பண்ணமே நடுவில், அந்த மணியில் விடணும். இப்போ முதல்ல ஒரு பிங்க்கு, அப்புறம் அந்த டார்க் கலர். இப்போது இந்த பலகையினுடைய பின்பக்கத்தில் அந்த ஃபஸ்ட்டு மணி அகலத்தது வரும் இல்லையா, ஏழு மணி, இதில் முதல் மணி, அதில் விடணும்.
இப்போ மறுபடியும் ஒரு ரோஸு, ஒரு டார்க் கலர். இப்போ அந்த ஜாயின் பண்ணத்தினுடைய ரெண்டாவது மணி வரும். இந்த ரெண்டு பலகை இப்படி மேலே அகலம் பக்கம் ஜாயின் பண்ணமே, அதில் ரெண்டாவது மணியில் விடணும். விட்டு இந்த சைடில் இருக்கிற அந்த மணிலையும் விடணும். இப்போ ஒரு பிங்க் பாருங்கள். இந்த எக்ஸ்ட்ரா நம்ம போட்டோமே அதில் வரக்கூடாது. இந்த ஸ்கொயர் அந்த ரெண்டு நீளமும் ஏழு அகலம்னு போட்டு ரெண்டு போட்டு ஜாயின் பண்ணியிருக்கோமே அந்த ஸ்கொயரில் தான் வரணும். ஓகேவா? இந்த மாதிரி இப்போது ஒன்று போட்டிருக்கிறோம் இல்லையாம்மா, இன்னும் பன்னெண்டு போடுங்க, இன்னும் பன்னிரெண்டு போடணும். சரியா?
பாருங்கள், இந்த மாதிரி போட்டுக்கலாமா? இப்போ இதை இப்படியே வச்சு இந்த முதல் ஸ்கொயர் இருக்குது பார்த்தீங்களா, இந்த நம்ம பலகை போட்டிருக்கிறோம்ல உட்கார்றதுக்கு, அதில் இந்த கார்னர் பக்கம் இது ரெண்டு இல்லை மூணு இது நாலு, இதில் ஜாயின் பண்ணணும். இப்போ நம்ம முதல்ல என்ன பண்ணணும், இதை இப்படி கொண்டு வந்து வைக்கணும். அப்போ தான் எந்த ஒயர் எந்த மணிக்கு நேரம் இருக்குன்னு நமக்கு தெரியும். இப்போ பாருங்கள், இதில் இப்படி ஸ்டெம் இருக்குதா, இந்த ஸ்டெம்மில் ஒயர் எந்த பக்கம் இருக்குது, இந்த பலகை பக்கம், சறுக்கிற பலகை பக்கம் இருக்குது. சரியா? அப்போது இப்படி வளைக்கும் பொழுது இந்த மணி இதோ இந்த மணிக்கு நேராக வரும். இந்த அகலம் இந்த போட்டிருக்கிறோம் இல்லையா, இந்த வெளியில் எப்படி தெரியுது பலகை, அதனுடைய இந்த முதல் மணிக்கு நேராக வரும். அப்போது இந்த ஒயரில் உங்களை பார்த்து இருக்கிற ஒயர் இல்லை, எதிர்பக்கம் இருக்கிற ஒயரில் ஒரு மணி, அதே ஒயரை இந்த மணி கோத்த ஒயரையே இதோ இந்த பக்கம் இருக்கிற முதல் மணியில் விடணும். இப்படி வந்திருக்குதே, எப்பவும் நம்ம பண்ணுற போல் இப்படி எடுத்துகிட்டு வந்துருங்கம்மா. அப்போ தான் அந்த ஸ்கொயர் ஸ்டிஃபாக இருக்கும். இப்போ இப்படி வைக்கப்போ நமக்கு இதுவாகாமல் இருக்கும். ஓகேவா? இப்போ இப்படி வச்சோன்னு வச்சுக்கிடுங்க. நம்ம முதல்ல இருந்த ஒயரு இந்த பலகையை பார்த்து, ஆனால் நம்ம அந்த ஒயரை என்ன பண்ணியிருக்கிறோம், அதுக்கு நேராக இருக்கிற மணிக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். அப்படி விடும்பொழுது தான் இந்த ஸ்கொயர் டைட் ஆகும். இல்லைன்னா இது லூஸாக அப்படியே ஆகுதா, நம்ம இங்கே ஜாயின் பண்ணும்போது ப்ராப்ளம் வரும். அதுக்கு தான் அந்த ஒயரை இந்த லாஸ்ட் மணியில் இந்த பலகையை பார்த்து இருந்த மணியில் இருந்த ஒயரை இந்த மணியிலையும் இந்த மணிலையும் ஒரு ஒயரை விடணும். இந்த பக்கம் இருக்கிற ஒயரை இந்த மணி இந்த மணிக்கு விட்டால் இப்போது கீழே இருக்கிற மணிக்கு வந்திருக்கும். பலகையை பார்த்து இருக்கிறதுக்கு இல்லாமல் அதுக்கு கீழே இந்த பேஸை பார்த்து இந்த பலகையை பார்த்துருக்குள்ள அந்த மணியில் இருக்கும். இப்போ நம்ம இதை இப்படி வச்சோன்னு சொன்னால் அந்த மணி எங்கே வரும்? இந்த உள்பக்கம் இருக்கிற மணிக்கு வரும். இதோ இந்த ஒன்று ரெண்டு மூணு நாலு இங்கே இருக்கு இல்லையா, இந்த மணிக்கு வரும். இதோ ஒன்று ரெண்டு மூணு நாலில் இந்த மணிக்கு நேராக அந்த மணி வரும். அப்போது என்ன பண்ணணும், ஒரு மணி கோத்து அதே ஒயரை இந்த மணியில் ஓகே கோத்துட்டு இப்போது இப்படி வச்சோம்னா உங்களை பார்த்துருக்குமே அந்த மணியில் உயர விடணும். ஓகே, இப்போது மணியே கோக்க வேண்டாம். இந்த மணியில் உயர விட்டு ம் பார்த்தீங்களா? ஓகேவா? இதுக்கு நம்ம எதுவும் வச்சு பண்ணணுன்றது இல்லைம்மா, இது எப்படியே இருக்கட்டும். ஏன்னா குச்சி வளைஞ்சதுன்னா சம்டைம்ஸ் உடஞ்சிடும், அதனால் நான் வைக்கலை. இல்லை உங்களுக்கு பரவாயில்லைன்னா நீங்கள் குச்சியை வச்சு கூட ஜாயின் பண்ணிடலாம். அது கொஞ்சம் ஸ்டிஃபாக இருக்கும், வேறு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போது இதே போல் நீங்கள் இந்த பக்கம் போட்டுக்கணும். எந்தெந்த ஸ்கொயருக்கு, இதோ இந்த ஸ்கொயர், இந்த மூணு மணியை விட்டுடணும். இப்போ நம்ம இங்கே போட்டிருக்கோமே, இது விடக்கூடாது. இந்த பலகையினுடைய அகலம் பக்கம் இருக்கிற ஒரு மணியும் பலகையினுடைய பின்பக்கம் இருக்கிற அகலத்தினுடைய ஒரு மணி, இந்த ஜாயின் பண்ணியிருக்கிற ரெண்டு மணி, இந்த நாலு மணியில் ஸ்கொயர் போட ஆரம்பிக்கணும். ஒன்று ரெண்டு மூணு நாலு, இந்த நாலில் போட்டு பதிமூணு போட்டு கொண்டு வந்து இந்த ஸ்கொயரில் ஜாயின் பண்ணணும். ஒன்று ரெண்டு மூணு நாலு, எப்படி ஆர்ச் மாதிரி. ஏன்னா இப்படி இப்போ இங்கே ஏணி இந்த வரும், நம்ம ஸ்டெப்பு போடுறது, ஏணி இங்கே வந்து இப்படி உட்காந்துட்டு இங்கே இப்படி சறுக்கிறா போல். சரியா? இந்த இது நான் சொன்ன போல் இதை அப்படியே இதிலிருந்து ஸ்டார்ட் பண்ணுறதா இருந்தால் இருபதே போடுங்க. தனியாக ஸ்டெம்மு போட்டிருக்கீங்கன்னா பத்தொம்போது போட்டு இந்த ஸ்கொயர் ஒன்று ரெண்டு மூணு நாலு இந்த நாளில் இப்போ இங்கே நம்ம ஜாயின் பண்ண போலயே ஜாயின் பண்ணிக்கிடுங்க. அதுக்கப்புறம் அந்த ஏணிக்கு எப்படி நடுவில் நம்ம அந்த பல்லாங்குழிக்கு கொடுத்தோமே அந்த மாதிரி எத்தனை கொடுக்கணுன்றது சொல்கிறேன். ஓகேவா? இது வரைக்கும் போட்டு வாங்க. அடுத்ததில் அந்த ஏணிக்கு எப்படி ஸ்டெப்பு போடுறதையும் சொல்லி டாலும் நம்ம போட்டுடலாம். அப்போ சறுக்கு மரம் ரெடி. ஓகேங்களா? Thank you. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணி கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you.